அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். வரப்போகிற நோம்பில் அதிகமாக காசு கொடுத்து கடைகளில் சீஸ் வாங்காமல் இது மாதிரி வீட்டில் ஒரு லிட்டர் பால் இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிரயோசனமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம செய்ய போகிற சீஸை செட் பண்ணி எடுக்கிறதுக்காக வேண்டி ரெண்டு பாத்திரம் எடுத்திருக்கிறேன். அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா பிட்டுக்குழலும் அதே மாதிரி ஒரு கேக் டின்னும் தான் எடுத்திருக்கிறேன். பொதுவாக பிட்டுக்குழலில் இந்த மாதிரி சில்லு இருக்கும் இல்லையா, இதுக்கு லேசாக ஏதாவது ஒரு கிளிங் அப்படி இல்லாட்டி ஃபோயில் பேப்பர் வச்சு நல்லாவே கவர் பண்ணி விட்டுடலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லா டைட்டாக வீடியோவில் பார்க்குற மாதிரியே கவர் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் கீழே லீக் ஆகாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு செட் ஆகி வந்துடும். ஸோ இது மாதிரி சில்லை உள்ளுக்கு நம்ம செட் பண்ணி விட்டதும் லேசாக இது மாதிரி டைட் பண்ணியும் விட்டு விடுங்க. அதுக்கப்புறமா பட்டர் அப்படி இல்லாட்டி கொஞ்சம் போல் ஆயில் லேசாகவே எல்லா இடமும் படுறதுக்கு மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளுங்க. முடிஞ்சால் இது மாதிரி ப்ரஷ் பண்ணி எல்லா இடமும் படுற மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த குழல்ல இருந்து சீஸை நம்ம கலட்டும் போது ரொம்ப ஈஸியாக உடைஞ்சு போயிடாமல் ரொம்ப பர்ஃபெக்டாகவே நமக்கு வந்துடும். ஸோ நம்ம பிட்டுக்குழலை என்ன மாதிரி அந்த சில்லெல்லாம் கவர் பண்ணி வச்சுருந்தோமோ அதே மாதிரி இந்த கேக் டின்னுக்குமே நல்லா இது மாதிரி கவர் பண்ணி நல்லா டைட்டாகவே சீல் பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் தனியாக ஒரு டெசர்ட் பவுல்லையோ அப்படி இல்லாட்டி பிளாஸ்டிக் பாத்திரம் ஒன்றில் கூட நீங்கள் செய்ய போகிற எல்லா சீஸையுமே பர்ஃபெக்டாக செட் பண்ணி கூட எடுத்துடலாம். ஸோ இது மாதிரி எல்லாத்தையுமே நல்லா கவர் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா லேசாக ஆயில் அப்படி இல்லாட்டி பட்டர் நல்லாவே ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா இந்த சீஸ் செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
ஒரு பாத்திரத்தில்
பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் பச்சை பசும்பால் சேர்க்க போகிறீங்கன்னா பாலை ஒருக்கா நல்லாவே காய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமாவே இந்த சீஸை செஞ்சு கொள்ளுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே நம்ம செய்ய போகிற சீஸுக்கு சரியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி இருநூறு கிராம் அளவுக்கு செத்தார் சீஸ் எடுத்துக்கொள்ளுங்க. செத்தார் சீஸ் இது மாதிரி ஸ்லைஸும் எடுக்கலாம், அப்படி இல்லாட்டி கட்டியான சீஸும் எடுக்கலாம். இது மாதிரி ஸ்லைஸ் சீஸ் எடுக்கிறத விட கட்டியான சீஸ் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற சீஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக கடையில் வாங்குற மாதிரியே கிடைக்கும். அண்ட் அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு கோர்ன் ஸ்டார்ச்சும் எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இது மாதிரி தேவையான ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்துருக்கிற கோர்ன் ஸ்டார்ச்சில் ஒரு அரை கப் அளவுக்கு பால் வர்ற மாதிரி இது கூட சேர்த்து அதுக்குள்ளே இருக்கிற கட்டி எல்லாமே கரைஞ்சி போகிற அளவுக்கு வீடியோவில் பார்க்குற மாதிரியே நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம்.
உங்களுடைய சருமத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்கிறதுக்கு தான் ஆர்எஸ் ஹெர்பல் சோப் இருக்கிறாங்க. இந்த சோப்போட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காம, எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் சேர்க்காம முழுக்க முழுக்க தனி இயற்கையான பொருட்களை மட்டுமே கொண்டு இந்த சோப்ஸ் எல்லாமே சேல் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த பிஸ்னஸ் அவங்க ஆரம்பித்து மூன்று மாதத்துலேயே கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட சோப் சேல் பண்ணி இருக்கிறாங்க. முகத்தில் இருக்கிற பருக்கள், அதே மாதிரி தழும்புகள், கரும்புள்ளிகள் இது எல்லாமே நீக்கி உங்களுடைய முகம் எப்பொழுதுமே பளபளப்பாக அழகாக இருக்கிறதுக்கு ஆர்எஸ் ஹெர்பல் சோப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களோட வீட்டுக்கே அவங்க டெலிவரியும் பண்ணுவாங்க. ஆர்எஸ் ஹெர்பல் சோப் பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்களோட குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா மேலதிக டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களே சென்ட் பண்ணி வைப்பாங்க. அடுத்ததாக இந்த சீஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் நம்ம எடுத்திருக்கிற பால் எல்லாத்தையுமே லேசாக சூடு பண்ணி எடுக்கலாம். ஒரு முப்பது வீதம் நாற்பது வீதம் பால் நல்லா சூடாகிட்டு வரும்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பட்டரை இது கூட சேர்த்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் பட்டரை மெல்ட் பண்ணி தான் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இது மாதிரி ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டரை நீங்கள் சேர்த்துட்டு பட்டர் நல்லாவே மெல்ட் ஆகும் வரைக்கும் இது மாதிரி பாலை நல்லா கலந்து விட்டுடுங்க. அது கூடவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கார்ன் ஸ்டார்ச் எல்லாத்தையுமே இன்னும் ஒருக்கா கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லாவே கலந்து விட்டுட்டு இந்த சூடாக இருக்கிற பாலோட சேர்த்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் பாலோட கார்ன் ஸ்டார்ச் சேர்க்கும் போது பால் நல்லா நூறு வீதம் கொதிச்சிருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லேசான சூடோடு இருக்கும் போதே சேர்த்து கொண்டீங்க அப்படின்னா ஓகே. இது மாதிரி நல்லா பாலை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிட்டு வரும்போது முக்கியமாக இதுக்கு என்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூறு கிராம் அளவில் செத்தார் சீஸ். இதுவே நீங்கள் கட்டியான செத்தார் சீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லாவே ஒரு ஸ்க்ரேப்பரால் ஸ்க்ரேப் பண்ணி விட்டுட்டு, அப்படி இல்லாட்டி நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி விட்டுட்டு இது மாதிரி சூடாக இருக்கிற பாலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். கைவிடாமல் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இது மாதிரி கிளறிட்டு இருக்கும் போதே இந்த பால் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே இந்த அளவு பதம் வரும் வரைக்கும் நல்லாவே பாலை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டதுக்கு அப்புறமாவும் சூடு கொஞ்சம் தணியும் வரைக்கும் லேசாக இது மாதிரி கிளறி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஆயில் ப்ரஷ் பண்ணி வச்சிருக்கிற இந்த பிட்டுக்குழல்லையும் அதே மாதிரி கேக் டின்லையும் நம்ம செஞ்சு வச்சிருக்கிற இந்த சீஸ் மிக்சிங் எல்லாத்தையுமே அழகாக செட் பண்ணி எடுத்துடலாம். முன்ன சொன்ன மாதிரி உங்களுக்கு தனித்தனியாக இது மாதிரி செட் பண்ணுறதை விடையும் ஒரு தனி பாத்திரத்தில் கூட உங்களுக்கு இந்த சீஸ் எல்லாத்தையுமே செட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு விருப்பமான ஒரு பாத்திரத்தில் இந்த சீஸை வந்து செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க.
ஃபைனலாக இது மாதிரி எல்லா சீஸ் மிக்சிங்கையுமே செட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா மேல் பகுதியை ஒரு கிளிங் வச்சோ அப்படி இல்லாட்டி ஃபொயில் பேப்பர் வச்சோ நல்லாவே கவர் பண்ணி விட்டுடுங்க. கவர் பண்ணதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு எயிட் ஹவர்ஸுக்கு இது மாதிரி நீங்கள் கூல் பண்ணி வச்சிங்க அப்படின்னா சூப்பரான சீஸ் வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஃப்ரீசரில் வைக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ரீஃப்ரிஜரேட் பண்ணினாலே தாராளமாக போதும். இந்த மாதிரி நல்லாவே சீஸ் செட் ஆகுனதுக்கு அப்புறமா இதில் இருந்து சீஸை வெளியில் எடுத்துடலாம். நான் வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி சரியாக ஃபோர் ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து இது மாதிரி சீஸை வெளியில் எடுத்திருந்தேன். பட் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக எயிட் ஹவர்ஸ் அப்படி இல்லாட்டி டென் ஹவர்ஸுக்கு ரீஃப்ரிஜரேட் பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே சூப்பராகவே உங்களுக்கு செட் ஆகி வந்துடும். இந்த மாதிரி சீஸ் செய்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சரியாக பதினாலு நாளைக்கு உங்களுக்கு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் சூப்பராக உங்களுக்கு இந்த சீஸ் வீட்டிலே செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ வரப்போகிற நோம்புக்கு இது மாதிரி சீஸ் செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுடைய இஃப்தார் ரெசிபிஸ் எல்லாமே செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கடையில் அதிகமாக பணம் கொடுத்து சீஸ் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.